முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். உங்களை இந்த ஒரு மகானோட சன்னதியில் இன்றைக்கி நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி சென்னையில் இருக்கிற திருவான்மியூரில் பாம்பன் சாமிகள் சன்னதியில் தான் இந்த காணொளி பதியப்படுது. இன்றைக்கி சென்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலையாக வேல்மாறல் புது வடிவம் அமைக்க இருக்கிறோம். இதில் வந்து நிறைய பேருக்கு இருக்கிற சிக்கல் வந்து வேல்மாறல் படித்தோன்னே எந்த திருப்புகழை படிக்கிறது அப்படின்னு அதை சரி பண்ணணும். அது எல்லாரும் பல பயனடையணுங்கிறதுக்காக ஒரு அரிய பணி எனக்கு அளிக்கப்பட்டிருக்கு. வேல்மாறல் படித்தோன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு நோய் பிரச்சனை இருக்குது, சில பேருக்கு திருமணம் ஆகலை, சில பேருக்கு குழந்தை பிரச்சனை இருக்குது, வாழ்க்கை பிரச்சனை இருக்குது, மனப்பிரச்சனை இருக்குது, நல்ல வேலைகள் அமையலை, கல்விக்கு உள்ள திருப்புகழ் எதுவும் தெரியல. இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேல்மாறல் படித்து முடித்தோன்னே உங்களுக்கு நோய் நொடி தீங்க நீங்க அப்படின்னு சொல்லி தலைப்பில் திருப்புகழ் வந்துடும். வேலைகளுக்கான திருப்புகழ், கல்விக்கான திருப்புகழ், திருமணத்திற்கான திருப்புகழ், குழந்தைகளுக்கு குழந்தையின்மைக்கான திருப்புகழ் எல்லாமே ஒரு தலைப்புகளில் வந்தால் உங்களுக்கு எளிமையாக இருக்கும் அப்படிங்கிற அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைக்கி ஒரு மறு வடிவில் இந்த புத்தகத்தோட பிடிஎஃப் உங்களை நிறைய பேருக்கு இருக்கும். இங்கே பின்னாடி வந்து பொங்கியம்மாவோட ஃபோட்டோ இருக்கும். இந்த புத்தகத்தை திருப்பி திருப்புகழ் சே சேர்த்து மது மறு வடிவம் கூடிய விரைவில் ஒரு சில நாட்களில் அது தயாராக இருக்குது. அந்த சம்பந்தமான பணிக்கு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். வந்த இடத்துல இந்த ஒரு மகான் பாம்பன் சுவாமிகள் குருமார் குருவை வந்து சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த பணியை தொடங்கலாம் அப்படின்னு இந்த பணியை தொடங்க வந்திருக்கேன். இப்போ வர வழியில் சாமிகளை பற்றி, பாம்பன் சாமிகளை பற்றி ஒரு தகவலை படித்தேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு தகவல். சாமிகள் வந்து பாம்பன் பாம்பனில் இருந்த காலத்தில், இளமை காலத்தில் தினமும் வந்து கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசிக்கிற வழக்கம். சாமிகள் இருந்த இருப்பிடத்துலேருந்து போகிற வழி இல்லை. ஒரு நாள் அவர் காலில் வந்து முள் தச்சுருது, முள் குத்திடுது. சாமிகள் அதை எடுக்கும் போது ரொம்ப வலிக்குது. அப்போ சாமி சொல்கிறாரு, முருகா, இந்த முள்ளோட வலியை என்னால் தாங்க முடியலையே, உயிர் போகிற வலியை நான் எப்படி தாங்குவேன் அப்படின்னு முருகா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அவர் கோயிலுக்கு போயிடுறாங்க சாமிகள். அன்று கனவு முருகப்பெருமான் அந்த பகுதியில் இருந்த பாதணி தயாரிக்கக்கூடிய ஒருவரோட கனவுல போய் பாம்பன் சாமிகளோட பாதத்தை அளவு முன் அந்த அளவை சரியாக காட்டி அந்த பாதணி குரடுன்னு சொல்லக்கூடிய அந்த இதை தயார் பண்ணி மறுநாள் சாமிகள் வரும்போது அவர் கையில் கொடுக்கப்படுது. அப்படி கொடுக்கப்பட்டு அவ்வளோ சரியாக பொருந்தப்படுது. சாமிகள் அதை வந்து ரொம்ப முருகா அப்படின்னு மெய் மறந்து இன்னும் முருக பக்தியில் இன்னும் அதிக அளவு ஆழ்ந்து போகிறாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட என்னோட இது அனுபவத்தை நான் சொல்கிறேன். திருப்புகழ் திருப்புகழையும் சரி, வேல்மாரையும் வேல்மாறலையும் சரி, சரியாக நீங்கள் அதை முழு பக்தியோடு நீங்கள் படிச்சிங்கன்னா நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை. முருகப்பெருமானே உங்களுக்கு அனைத்து அனுகிரகத்தையும் கொடுக்க தயாராக இருக்கார். நம்ம பக்தியை மட்டும்தான் செலுத்தணும். அந்த பக்தியை நம்ம செலுத்திட்டோம்னா முருகப்பெருமான் கண்டிப்பாக அனைத்து பக்தர்களுக்கும் உங்களோட தேவையை சரி பண்ணுவார். இந்த தகவலை உங்கள்கிட்ட பரிமாறினதில் எனக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். நாளைக்கு மூல நட்சத்திரம், வள்ளிமலையில் எப்போதும் ஒவ்வொரு மாதமும் மூல நட்சத்திரம் அப்போ வந்து திருப்புகழ் பாராயணம் நடக்கும். வாய்ப்பு உள்ளவங்க வந்து கலந்துங்க. நானும் அங்கே ஒவ்வொரு மாதமும் கலந்துப்பேன், பல ஆண்டுகளாக கலந்துகிட்ருக்கேன். அதே மாதிரி நாளைக்கு நான் வள்ளிமலையில் இருப்பேன். வாய்ப்பு உள்ளவங்க வந்து திருப்புகழ் பாராயணம், குருநாதர் இப்போ இருக்கிற குருநாதரையும் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குருநாதர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வந்து நீங்கள் அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணி முருகப்பெருமானோட அனுகிரகத்தையும் வள்ளித்தாயோட அனுகிரகத்தையும் குருநாதர் வள்ளி வள்ளிமலை சாமிகளோட அனுகிரகத்தையும் உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன். அனைவரும் வாய்ப்புள்ளவங்க வந்து இந்த பாராயணத்தில், திருப்புகழ் பாராயணத்தில் கலந்துங்க. நன்றி, வணக்கம். முருகாசரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி, நன்றி, நன்றி.